Welcome to dk talks. இன்னைக்கு நம்ம டாக் ஷோல எதை பத்தி பேச போறோம், எதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்றத நீங்க ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க. இல்ல ஆர்வமே இல்லைனாலும் நீங்க சொல்றதை கேட்டதாண்டா ஆகணும், இல்ல கேட்க முடியாதானாலும் நான் சொல்லிதான் ஆகணும். ஸோ விஷயம் என்னன்னா, social media வந்து நம்ம உடலோட ஒரு அங்கமா, வாழ்க்கையோட ஒரு அங்கமாவே எல்லாருக்கும் மாறி போச்சு. தூங்குனா, எழுந்தா, சாப்பிட்டா, நடந்தா, social media இல்லாம, ஃபோன் இல்லாம யாருமே போறதில்ல. ஸோ அப்படிப்பட்ட ஃபோன் கையில வச்சுக்கிட்டு, ஸ்மார்ட் ஃபோன் கையில வச்சிருக்கவங்க, social media ல உள்ள மூழ்கி இருக்க எல்லாருக்குமே social media மூலியமா நல்ல கருத்துக்கள், ஒரு சமுதாயத்துக்கு ஒரு முக்கியமான தேவைகளை எங்களை மாதிரி ஒரு சிலரும், இல்லை காமெடி என்ன வேணா பேசுவேன், எனக்கு அடல்ட் கண்டென்ட் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஃபாலோவர்ஸ் தான் வேணும் அப்படின்ட்டு கொஞ்சம் அடல்ட் கண்டென்ட் காமெடி இஷ்டத்துக்கு பேசுகிற ஒரு செட் ஆஃப் பீப்புள். ஸோ ஒரு பக்கம் காமெடி இஷ்டத்துக்கு பேசுகிறவங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் மக்களுக்கு ஒரு நல்ல செய்தியை தகவலை கொண்டு போய் சேர்க்கிறவங்க ஒரு பக்கம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னன்னு போக போக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு 5 பேரை உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்குறேன். அந்த 5 பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 சமீர் ரெய்னா, நம்பர் 2 யாருன்னு பார்த்தீங்கன்னா ரன்வீர் அலகாபாதியா, மூணாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆசிஷ் சஞ்சலானி, அப்புறம் அபூர்வா மகிஜா, ஜாஸ்பிரீத் சிங். ஸோ இந்த 5 பேர். ஸோ இவங்க எல்லாமே சேர்ந்து indias got latent ஒரு யூடியூப் சேனல்ல வந்து ஒரு ஷோ பண்றாங்க. அந்த ஷோல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த யூடியூப் சேனல்ல ஃபர்ஸ்ட் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, செலிபிரிட்டிஸ் இன்ட்ரோ எடுக்கிறது, ஒரு அரசியல்வாதி, இந்த மாதிரி ஒரு சில பிரபலங்களை இன்டர்வியூ எடுத்து நார்த் சைடு ரொம்பவும் பிரபலமான ஒரு பெரிய யூடியூப் சேனல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க இப்படிலாம் இருக்கிறப்ப இவங்க யூடியூப் சேனல்ல என்னடா ஷோ பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு காமெடி ஷோ, ரியாலிட்டி ஷோ அப்படின்ற மாதிரி ஒரு சில ஷோஸ் பண்றாங்க. இப்போ நார்மலாக நம்ம மக்கள் இப்போ நீங்கள் யூடியூப்லேயே பார்த்துருக்கலாம், சரி டிவி சேனல்லையும் பார்த்துருக்கலாம், இல்லை சென்னையில், கோயம்புத்தூர்ல இது மாதிரி ஏரியாலையும் பார்த்துருப்பீங்க. தேட்டர் மாதிரி ஒரு பெரிய ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 hours 3 ஹவர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பே பண்ணி சிரிக்க போகிறது. வாழ்க்கையை வெறுத்து ரொம்ப சோகத்துலையும் சிரிப்பே வராமல் இருக்கவங்க என்னன்னா, ஒரு ரெண்டு மணி நேரம், ஒரு மணி நேரம் இருக்க கஷ்டத்தெல்லாம் மறந்து சிரிச்சுட்டு வரலான்ட்டு ஒரு 500 இல்லை 300 பே பண்ணிட்டு போயிட்டு அந்த ஷோவை பார்த்து எல்லா கவலையும் மறந்துட்டு சிரிச்சுட்டு வராங்க. ஸோ அதெல்லாம் ஸ்டாண்டப் காமெடி அப்படின்ற ஒரு நார்மலாக போயிடும். அதே மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து indias got latent இந்த ஒரு சேனல்ல ஒரு ரியாலிட்டி ஷோ வைக்கிறாங்க. இந்த ரியாலிட்டி ஷோல காமெடி ஷோ அப்படின்ற மாதிரி கொண்டு போறாங்க. ஸோ காமெடி பண்றது, காமெடினா என்னங்க? காமெடினா எல்லாருமே உட்காந்து ரசிக்கக்கூடிய, சிரிக்கிறது, வயிறு வலிக்க சிரிக்கிறது, கண்ணில் தண்ணீர் வர சிரிக்கிறது தான் ஒரு காமெடி அப்படிங்கிறது. காமெடிங்கிறது சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க ரசிக்கக்கூடியது, ஃபேமிலி ஃபுல்லா எல்லாரும் ஒட்டுமொத்தமா உட்காந்து ரசிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் காமெடி. ஸோ எல்லாருமே முகம் சுளிக்கிற ஒரு விஷயம் வந்து காமெடி கிடையாது. ஒருத்தவங்களோட சந்தோஷத்துக்காக யார் மனசையும் கஷ்டப்படுத்தியோ அவங்கள துன்பப்படுத்தியோ அதில் சந்தோஷப்படுறது வந்து சந்தோஷமே கிடையாது. ஸோ இவங்க அந்த விஷயத்தை தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்க 5 பேர் மேலேயும் ஹவுகாத்தி, மும்பை, ஜெய்ப்பூர் இந்த 3 ஸ்டேஷன்லையும் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன் கிடையாது, இந்த 3 போலீஸ் ஸ்டேஷன்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு FIR file ஆயிருக்கு. என்ன FIR அப்படிங்கிறத பார்க்கலாம் போக போக. ஸோ அந்த எஃப்ஐஆருக்கு அரெஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு முன்ஜாமீன் வாங்குறதுக்கு இவங்களோட வக்கீல் அபினவ் சந்திரசூட் மூலியமா அந்த கோர்ட்ல முன்ஜாமீன் மனு தாக்கல் பண்ணாங்க. ஸோ அந்த முன்ஜாமீன் மனுவை தாக்கல் பண்ணிட்டு அதை விசாரிச்சு, அதாவது பிப்ரவரி 18ஆம் தேதி விசாரிச்சிருக்காங்க. அதை விசாரிச்ச நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க காமெடி ஷோன்ற பேர்ல என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, அதை பாக்குறதுக்கு ஒரு சாக்கடைக்குள்ள கையை விட்ட மாதிரியோ இல்ல அந்த ஒரு சாக்கடையை அள்ளி ஒரு இது மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்த்த மாதிரி இருக்கு, நீங்க பண்ண வேலை பாக்குறதுக்கு ரொம்ப ஒரு ஆக்வர்டா ஒரு அவதூறா வக்கர புத்தியோட சில விஷயத்த பண்ணிருக்கீங்க, இந்த அளவுக்கு ரொம்ப மோசமா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மறு விசாரணை வர வரைக்கும் இதுல வந்து நீங்க எந்த விஷுவலையும் நீங்க போஸ்ட் பண்ணக்கூடாது, வெளியூருக்கு யாரும் போகக்கூடாது, இது மாதிரின்ற ஒரு நிபந்தனையில கொடுத்துருக்காங்க ஜாமீன். இவங்களுக்கு எகென்ஸ்டா கவர்மெண்ட் வக்கீல் துஷார் மேத்தா என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு காமெடி ஷோன்னு டைட்டில பார்த்ததும் நானும் ஒரு ஆர்வத்துல உள்ள போய் பார்த்துட்டேங்க. உள்ள போய் பார்த்ததுக்கு அப்புறம் தெரியுது அதோட கன்றாவி எப்படின்னா, ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து பாக்குறதுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு, ஒரு ஆம்பளை ஆம்பளையுமே சேர்ந்து பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு இதுல கந்திரகோலம் பண்ணி வச்சிருக்காங்க படுபாவிங்க, அந்த அளவுக்கு ரொம்ப வக்கர புத்தியோட சில விஷயங்கள் கேட்டிருக்காங்க அப்படின்றத அவர் ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி சொல்லி என்னடா சொல்லியிருக்காரு அப்படின்றத என்கிட்ட நீங்க கேக்குறீங்களா? என்கிட்ட நீங்க கேட்க வேண்டாம், அந்த யூடியூப் சேனலை நீங்களே போய் பார்த்தாலே தெரியும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம மக்களுக்கு நம்ம சேனல் மூலியமா கொண்டு போய் சேர்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துல நல்ல தெளிவா இருக்கும். ஏன்னா இது மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்றத ஒரு இன்ஃபர்மேஷனா தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி சமுதாயத்துக்கு சீர்குலைகிற விஷயங்கள் இது மாதிரி ஒரு தவறுதலான ஒரு விஷயத்த பதிவு பண்ண மாட்டோம். அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, சமீர் ரெய்னான்ற ஒரு கேரக்டர் வந்து ரன்வீர்ன்ற ஒரு கேரக்டர், ரெண்டு கேரக்டர் நான் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு கேரக்டருமே இப்போ இந்த காமெடி ஷோல ஒருத்தர் காமெடி பண்ண வராங்க. காமெடி பண்ண வரட்ட சமீர் ரெய்னா என்ன சொல்லியிருக்காரு, நான் உனக்கு 2 கோடி தரேன், நீ வந்து ரன்வீருக்கு டேஷ் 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 பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து பெருசா ஒரு பூம் மாதிரி வெடிச்சிருச்சு. அந்த பூம் மாதிரி வெடிச்சது ஒருத்தர்கிட்ட ஒரு சாதாரணமா ஒரு பர்சனலா ஒரு ஃப்ரெண்ட்ஸ்குள்ள சில விஷயங்கள் சாதாரணமா பேசக்கூடிய வார்த்தைகள், இல்லை ஒரு பேர்ட் வேர்ட்ஸ் பேசக்கூடிய வார்த்தைகள், ஒரு ரியாலிட்டி ஷோல உலகமே பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயத்த social media ல அந்த ஒரு வார்த்தைகள் சொல்லி ரொம்பவும் சங்கடப்படுத்தியிருக்காங்க. அந்த வார்த்தைகள் வந்து ரொம்பவும் ஒரு கடுமையா தாக்கக்கூடிய வார்த்தைகள். அதாவது எப்படின்னா கேட்கறதுக்கே முகம் சுளிக்கிறது, காதெல்லாம் கிழிஞ்சி ரத்தம் வரும் அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ள ஒரு வார்த்தைகளை ரொம்ப கடுமையா பயன்படுத்தி அந்த எல்லாருமே முகம் சுளிக்க வச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஆல்ரெடி இன்டர்வியூ எடுத்து Facebookல ட்விட்டர்ல எல்லா ஃபாலோவர்ஸா இருக்க விராட் கோலி, அனுஷ்கா சர்மாவே சொல்லியிருக்காங்க, இவங்களுக்கு அகேன்ஸ்ட் ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு இது ஒரு 18+ கண்டென்ட் கூட கிடையாது, மகா மட்டமான ஒரு செயல்னாலே இந்த ஒரு செயலை பண்ணியிருக்காங்க. ஜாஸ்பிரீத் சிங்குன்னு ஒரு கேரக்டர் சொல்லியிருந்தால, இந்த ஜாஸ்பிரீத் சிங்கோட ஒரு வீடியோ வந்து யூடியூப்ல Instagramலயும் கொஞ்சம் வைரலா ஒரு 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 10-15 நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் வைரல் ஆனிச்சு. என்னன்னா அந்த ரியாலிட்டி ஷோல கேரளாவை சேர்ந்த ஒரு பொண்ணு பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கு. ஸோ அந்த பொண்ணு பார்ட்டிசிபேட் பண்ணப்ப சமீர் ரெய்னா அப்படின்னு சொன்னால ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் என்ன பண்ணிருக்கு, வேர் ஃப்ரம் அப்படின்ற மாதிரி கேட்டதுனால நான் அந்த மாதிரி கேரளால இருந்து வரேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. ஸோ கேரளால இருந்து வரியா, வா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு பொலிட்டிக்கல் நாலேஜ் என்ன இருக்கு, பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் என்ன அப்படின்ற மாதிரி நீ அதை பத்தி என்ன நினைக்கிற அப்படின்னு சொன்னப்ப இந்த பொண்ணு என்ன சொல்லுது, எனக்கு அதை பத்திலாம் தெரியாது, எனக்கு அதை பத்திலாம் எந்த ஐடியாவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கு இந்த ஜாஸ்பிரிட்ன்ற அந்த மண்ணாங்கட்டி ஒன்று சொன்னால அந்த மண்ணாங்கட்டி என்ன பண்ணிருச்சு, sir coming from Kerala sir, 100% லிட்ரேச்சர். என்ன 100% லிட்ரேச்சர்னா என்ன? உனக்கு படிப்பறிவு இருக்கக்கூடாதா, இல்லை இலக்கியவாதியா இருக்கக்கூடாதா? வடக்கானுங்க தான் இப்படி இருக்கானுங்கன்னா ஏன் சவுத் பீப்புள்னா ஒரு மாதிரி டார்கெட் பண்றீங்க? அதாவது எல்லா விஷயத்துலையுமே சவுத் பீப்புள்னா ஏன் டார்கெட் பண்ணணும்? ஸோ நார்த்தில் உள்ள பீப்புள் படிச்சா அடுத்தவனை கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ அடுத்தவனை எதுக்காக கிரிட்டிசைஸ் பண்ணணும்? ஒரு காமெடிங்கிறது ஒரு சந்தோஷமா எல்லாரும் சிரிக்கக்கூடியது, கைகொட்டி சிரிக்கணும், வாய் வலிக்க வயிறு வலிக்க சிரிச்சு அழுகணும் அப்படின்றதுதான். அதை விட்டு நீ கேட்கிற கேள்வியாலே கேட்கிறவன் பாக்குறவன்லாம் அழுகிற அளவுக்கு சீ போடான்னு போனை தூக்கி போட்டு உடைக்கிற அளவுக்கு கேட்குறீங்க அந்த கொஸ்டின்லாம். அந்த யூடியூப் சேனல் சொன்னா இந்தியாஸ் காட் லேட்டன்ட்டுன்னு அந்த சேனலை நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க. அதில் இந்த பைத்தியக்காரங்களாம் என்னென்ன பேசியிருக்காங்கன்னு உங்களுக்கு புரியும். ஸோ அந்த விஷயத்தெல்லாம் இதெல்லாம் நான் சொல்லலை, நீங்கள் அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதை பார்த்து நம்ம எந்த லெவலில் பேசியிருக்கோம் அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. ஸோ இதை பற்றி தான் நார்த்தில் உள்ள நிறைய யூடியூபர்ஸுமே மீடியாஸுமே சேனல்ஸுமே இதை பற்றி இன்னும் பேசிட்டு இருக்காங்க. இவங்க பண்ணுறது பெரிய ஒரு விஷயம், பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி. ரன்வீரோட வக்கீல் சந்திரசூட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த சேனலை நம்பி தான் இவரோட வாழ்வாதாரமே இருக்குது. இதுல வந்து ஒரு 200 பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. ஸோ 200 பேர்னா ஒரு 200 குடும்பம், ஒரு 200 குடும்பம் இதை தான் நம்பி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம நாட்டாம ஸ்டைலுக்கு கொண்டு போயிட்டாரு. நம்ம உடனே பழைய நாட்டாம என்ன பண்ணுவோம், சரத்குமார், ஓ அப்படின்னா 200 குடும்பமா, சரி ஓகே அப்போ எடுத்துக்கன்ற கதையா ஜட்ஜி கிட்ட கொண்டு போனதுக்கப்புறம் ஸோ ஒரு ஜட்ஜி என்ன சொல்லிட்டாரு, இது மாதிரியான ஆபாசமான விஷயங்கள்லாம் நீ தவிர்த்துட்டு ஒன்று ஒன்றுக்கு என்னால் சென்சார் போர்டெலாம் கொண்டு வந்து வைக்க முடியாது. ஸோ இதுல சமுதாயத்துக்கு தேவையான ஒரு ஒழுக்கமான விஷயங்களை மட்டும் கொண்டு வந்து போடுங்க. அது வரைக்கும் எல்லாருமே என்னோட கவனத்துல தான் இருப்பீங்க. ஸோ நீங்க எல்லா விஷயமும் கருத்து சுதந்திரம் உள்ள நாடு தான் இது. கருத்து சுதந்திரம் உள்ள நாடுங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. யாரு வேணா என்ன வேணா பேசிட்டு போயிடலான்றது கிடையாது. அந்த கருத்து சுதந்திரத்தை தவறுதலா பயன்படுத்துறது இவனை மாதிரி சில விஷயங்கள் நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்றத அவர் நீதிபதி நல்லா தெளிவா சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு அட்வைஸ் கொடுத்து எச்சரிக்கையோடையும் சில விஷயம் சொல்லியிருக்காரு. சமூக ஊடகத்திலையும் சமூக வலைதளங்களையும் சமுதாயம் சார்ந்த சில விஷயங்களை சொல்லும்போது சமூகத்துக்கு ஒரு ஆர்வத்தை மூட்டுற செயலும், சமூகத்துக்கு ஒரு நன்மையானது, மக்களுக்கு ஒரு நன்மையானது, மக்களுக்கு ஒரு பொது அறிவுக்கு ஒரு காமெடி, இது மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு போங்க. அதாவது ஒரு இது மாதிரி முகம் சுளிக்கிற விஷயம், ஒரு சாக்கடை, ஒரு அவதூறு, ஒரு கன்றாவியான ஒரு விஷயங்களை தயவு செஞ்சு கொண்டு வராதீங்க. இது மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா மறுபடியும் உள்ள போயிருவீங்க. இது மறுபடியும் விசாரணைக்கு உட்படும் போது மறுபடியும் இங்க ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லி இந்த இது கேஸை அப்படி முடிச்சிட்டாரு. இது எல்லாத்துக்குமே சேர்த்து ரன்வீர், சமீர் ரெய்னா, அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா யூடியூப்ல நிறைய வீடியோஸ் போட்டு அப்பாலஜிஸ்லாம் கேட்டிருக்காங்க. தப்பு பண்ணதுக்கு அப்புறம் கேட்ட அப்பாலஜி என்ன யூஸ்? ஆனா இதுலயும் பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் ஒரு 2-3 பேர் கனடாக்கெல்லாம் எஸ்கேப் ஆயிட்டு அங்கிருந்து வீடியோ போறாங்க. ஹைகோர்ட்டு தீர்ப்பை பத்தி விமர்சனம் பண்ணி போட்டு என்ன யூஸ்? இவங்க எல்லாம் அதுக்கு ஜட்ஜி சொல்லிட்டாரு, இவங்க எல்லாம் பெரிய நாலேஜபிள், பெரிய லாடு லங்கோடு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு போடுறாங்க. இன்னும் அவங்களுக்கு இந்தியாவோட உயர்நீதிமன்றத்தோட சட்டத்தை பத்தி இன்னும் தெரியல, முதல்ல தெரிஞ்சுட்டு அவங்க பேசட்டும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ எந்த ஒரு விஷயமும் எப்பயுமே என்னைக்குமே தெரியாம பேசக்கூடாது, தெரிஞ்ச மாதிரியும் பேசக்கூடாது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுவோம். தெரிஞ்சுக்கிட்டு பேசின விஷயம் நல்லதா இருந்துச்சுன்னா மக்களுக்கு தெரியப்படுத்தும் நல்ல விஷயத்த. சரியா? தொடர்ந்து நம்ம அடுத்த டாக் ஷோல சந்திக்கலாம்.